ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம், Tamil through Odia speaking. நம்ம வந்து எண்ணெயோட பெயர்கள் எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ஏற்கனவே எல்லா வீடியோஸ்லேயும் சொல்கிற ஒரே விஷயந்தான். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வந்து நான் எந்த பக்கம் வீடியோவில் நம்ம மூவ் பண்ணுறோமோ அந்த பக்கம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நான் எப்படி உச்சரிப்பு சொல்கிறேனோ அந்த உச்சரிப்பை வச்சு நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணலாம். இதனால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு ஒரு வீடியோ ஒரு ஒரு பேராக வந்து நான் தமிழில் இந்த பக்கமும் ஒரியாவில் இந்த பக்கமும் எழுதியிருக்கேன். அதை வந்து அப்படியே நான் படிச்சுட்டே வரேன். அந்த உச்சரிப்பு மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஏன்னா நான் எழுத்து வந்து எல்லாமே தமிழில் தான் வந்து தெளிவாக எழுதியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் அப்படின்னா நொடியா தெல்லம். எண்ணெய்க்கு ஒடியாவில் தெல்லம்னு சொல்லுவாங்க. நல்லெண்ணெய்க்கு ராசி தெல்லோ. வேப்பெண்ணெய் நிம்ப தெல்லோ. கடுகெண்ணெய் சொரிச தெல்லோ. விளக்கெண்ணெய் ஜோடா தெல்லம். இதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விளக்கெண்ணெய்னு நம்ம எப்படி திட்டுவோமோ அதே போல் தான் ஒரியாலையும் ஜோடான்னு சொல்லி திட்டுவாங்க. அதே சேம் நம்ம யாரை விளக்கெண்ணெய்னு திட்டுவோமோ அதே போல் ஜோடான்னு சொல்லி திட்டுவாங்க. இது ரெண்டுமே வந்து ஒரே விஷயமா இருக்குது. தமிழில் எப்படி திட்டுவாங்களோ அதே போல் ஒரியாலையும். இப்போ வாங்க நம்ம எண்ணெயோட பெயர்களை பார்க்கலாம். கடலை எண்ணெய் பாதாம் தெல்லோ. பட்டை எல்லாம் வச்சு எண்ணெய் செய்வாங்க இல்லையா, அதுக்கு வந்து பட்டை எண்ணெய்க்கு டால்ச்சினி தெல்லோ. சூரியகாந்தி எண்ணெய்க்கு சூரியமுகி தெல்லோ. வாசனை எல்லாம் தெல்ல பண்ணும்போது வாசனை வச்சு நம்ம ஒரு ஒரு எண்ணெய் செய்வாங்க இல்லையா, அதுக்கு வந்து வாசனை தெல்லோ, வஸ்னா தெல்லோன்னு சொல்லுவாங்க. மர எண்ணெய்க்கு கட்ட தெல்லோ. அதாவது இந்த வீடு கட்டும்போது மேலே சீட்டெல்லாம் போடும்போது அந்த கட்டைகளில் தடவுவாங்க இல்லைங்களா, அந்த எண்ணெய் பேர் வந்து மர எண்ணெய். அது வந்து கட்ட தெல்லோன்னு சொல்லுவாங்க. சந்தன எண்ணெய் சந்தனம் தெல்லோ. பாமாயிலுக்கு தளம் தெல்லோ. அதாவது நொங்குக்கு பேர் வந்து ஒரியால தளம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஜொலோபாய் தெல்லோ அப்படின்னா ஆலிவ் எண்ணெய். நான் இந்த பக்கம் எழுதிட்டே வரும்போது மிஸ்டேக்காக இந்த பக்கம் ஒரியா வந்து ஃபஸ்ட்லேயும் தமிழில் இந்த பக்கமும் வந்து ஒன்று மட்டும் எழுதிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அதே போல் நான் எழுதியிருக்கேன். துளசி எண்ணெய்க்கு துளசி தெல்லோ. கற்பூர எண்ணெய்க்கு கற்பூர தெல்லோ தான். சென்ட்டு வந்து அத்தரோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெட்ரோல், டீசல், கெரோசின் இதெல்லாம் வந்து ஒரே பெயர் தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.